நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி டிசம்பர் அஞ்சாம் தேதி. இந்த பதிவு முக்கியமாக போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கும் அதே போல் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநில அரசுக்கும் தாங்க இந்த பதிவு. உரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கணும், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு போய் விடும் இந்த பிரச்சனை. ஆமாங்க, நான் சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பைக் டேக்ஸி பிரச்சனை. எல்லா பக்கமும் இப்போ வந்து இந்த பைக் டேக்ஸி பிரச்சனை பூரா நம்ம கோவையில் இது மாதிரி வந்து வாகனங்களை நிறுத்தி ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த பைக் டேக்ஸிக்காரங்களை நிறுத்தி எதுக்கு எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போடுறீங்க, எதுக்கு உங்களுக்கு இது வேண்டாத வேலை அப்படிங்கிற மாதிரி மிரட்டுற மாதிரியும், அதே மாதிரி சில சமயம் அறிவுரை சொல்கிற மாதிரியும் அவங்க ஃபோன் நம்பரெல்லாம் நோட் பண்ணி ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுப்போம், அவங்க மேலே வந்து ஃபைன் போட வைப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில பைக் டேக்ஸி நண்பர்களும், அதே மாதிரி எங்கள் பொழப்பில் இவங்க மண்ணை போடுறாங்க சார், எங்கள் பொழப்பே இதை ஆட்டோ ஓட்டுறதா, இதுக்காக நாங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் பைக் டேக்ஸி வந்தனால எங்களால் சுத்தமாக ஆட்டோவே ஓட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்களும் அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர் சகோதரிகளும் சில பேர் தொடர் தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனோட ஒரு பதிவு தாங்க இது போட்டிருக்கிறேன். தயவுசெய்து போக்குவரத்து துறை அதிகாரிகளே, இந்த பைக் டேக்ஸி பிரச்சனைக்கு நீங்கள் நினச்சா மட்டும்தான் ஒரு முடிவு கொண்டு வர முடியும். எப்படி வந்து கமர்ஷியல் வண்டிகளுக்கு ஒரு எல்லோ போர்டு கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி பைக் டேக்ஸி ஓட்டுறவங்களுக்கு முறைப்படுத்தி அவங்களுக்கு வந்து தனி ஒரு நம்பர் பிளேட்டு ஏதோ ஒரு கலரில் கொடுங்க. மஞ்சள் கலர் கொடுத்துருக்கீங்க, வெள்ளை கலர் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு சிகப்பு கலர் கொடுங்க, இல்லை ப்ளூ கலர் கொடுங்க. பைக் டேக்ஸின்னு ஈஸியாக தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து ஆஃப் ஏலி குவார்டர்லின்னு ஒரு டேக்ஸ் வாங்குறீங்க இல்லையா, அதே மாதிரி பைக் டேக்ஸி ஓட்டுறவங்ககிட்டையும் ஒரு டேக்ஸ் போட்டு அவங்கள முறைப்படுத்தி ஓட்டினீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க, மற்ற ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்க வேலையை பார்ப்பாங்க. எதுவுமே இல்லாமல் இப்போ ஆட்டோ ஓட்டுநர்களும் என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து எல்லா டேக்ஸ் கட்டிட்டு சம்பாதிக்கிறோம், இவங்க எதுவுமே இல்லாமல் ஈஸியாக சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க, அதான் குற்றம் சாட்டுறாங்க. அதனால் போக்குவரத்து துறையினர் உடனடியாக ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுங்கள். இது மாதிரி பைக் டேக்ஸி தொழிலாக செய்கிறவங்களுக்கு இந்த நம்பர் பிளேட் இந்த கலரில் மாற்றி அவங்களுக்கு வந்து மாதமாக வரியோ அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு வரியோ அல்லது வருஷத்துக்கு ஒரு வரியோ போட்டு முறைப்படுத்தி ஓட்ட சொல்லுங்கள். அப்போ யாருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை பெருசாகி சட்ட ஒழுங்கு சீர்கேடு தாங்க வரும். பார்க்கலாம் நண்பர்களே, அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்களே.
நின்று பேசுங்க. போர்ட்டர் தானே? போர்ட்டரா? ஹலோ, நில்லுங்க சார். நான் தான் கஸ்டமரு. புக் பண்ணது நான் தான். நான் தான் புக் பண்ணேன்.
ஏ தம்பி, இப்படி பண்றீங்களே, உங்களுக்கு ஏதாவது நியாயமா இருக்கா? நீங்க சொல்லுங்களேன்.
நீங்க இங்க காட்டுங்க. அதை எப்படி சம்பாதிக்க முடியும்?
எப்படிம்மா இப்போ
ஸ்டூடெண்ட்டுங்களா? இல்லை, உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா? பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா?
ஓட்டுறதுக்கு
பர்மிஷன் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டேன்.
ஓட்டுறது கவர்மெண்ட்ல.
ரேபிடோ ஓட்.